அப்ரூவல் கொடுத்தோம். அதுக்காண்டி மன்னிப்பு கேட்டுக்கிறோம். ஏன்னா நாள் 2/10/24 சமுதாய கூடம், காட்டுப்பரமக்குடி தாய் கிராமம், காலை 10 மணி. தீர்மானம் 1. தியாகி இம்மானுவேல் சேகரனார் மணிமண்டப குழுவின் தலைவராக செயல்பட்டு வந்துள்ள மருத்துவர் துரை கைலராஜன் அவர்களும் செயலராக செயல்பட்டு வந்த கனரா வங்கியில் பணியாற்றிய சுப்பு மகன் தங்கராஜ் அவர்களும் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களின் நலனுக்கு எதிராக செயல்பட்டு வருவதால் அவர்கள் இருவரும் சங்கத்தின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் அடிப்படை உறுப்பினரிலிருந்தும் நீக்கி தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்படுகிறது. 2. சங்கத்தின் மூலம் தியாகி இம்மானுவேல் சேகரனார் மணிமண்டபம் கட்டுவதற்காக பரமக்குடி முதுகுளத்தூர் சாலையின் கிழக்கு பக்கம் வாங்கியுள்ள ஏக்கர் 5.77 சென்ட் இடத்தில் சமுதாய மேம்பாட்டுக்கான பல்வேறு செயல்பாடுகளை நிறைவேற்றும் பொருட்டு சுற்றுச்சுவர் மற்றும் மக்கள் கூடும் மண்டபம் கட்டுவது என ஏகமனதாக தீர்மானிக்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட் நடவடிக்கை. தீர்மானம் 3. தியாகியார் மணிமண்டபத்திற்காக சமுதாய மக்களிடம் வசூல் செய்து வாங்கியுள்ள சமுதாயத்திற்கான இடத்தை திரு தங்கராசு கமிட்டியின் ஒப்புதல் இல்லாமல் தன்னிச்சையாக சரிபாதி நிலத்தை தன்னுடன் கனரா வங்கியில் பணிபுரிந்த நாகாட்சி கிராமத்தைச் சேர்ந்த ராமு மகன் நாகராஜு மனைவி கிருஷ்ணவேணி, பரமக்குடி வழக்கறிஞர் தொழில் செய்து வரும் கருப்பன் அவர்கள் மகன் திரு முத்துக்கண்ணன், கனரா வங்கி மதுரையில் தன்னுடன் பணிபுரிந்து வந்த திரு செல்லப்பா மனைவி கலாராணி மற்றும் மேற்படி தங்கராஜு மனைவி சாந்தகுமாரி ஆகியோர்களின் கெட்ட உள்நோக்கத்துடன் சமமாக பிரித்து பத்திரவு பதிவு செய்துள்ளதை இக்குழு வன்மையாக கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றுகிறது. தீர்மானம் 4. தியாகியார் பெயரில் நினைவு மணிமண்டபம் கட்டுவதற்காக வாங்கிய இடத்தை அன்றைய தலைவர் மருத்துவர் துரை கைலைராஜன், செயலாளர் திரு தங்கராஜு பிரித்து கொடுத்த அனைவரிடமிருந்தும் நிலத்தை மாற்றி தியாகியார் மணிமண்டப கமிட்டி என்ற ஒன்றை உருவாக்கி அந்த பெயருக்கு எழுதி வாங்கி பத்திரப்பதிவு செய்வதும் என ஏகமனதாக முடிவெடுக்கப்பட்டது. சவுண்டு குறையுது, இது இந்த கருத்துல இதை மாற்று இருக்கா? இல்ல, அதை வச்சுதான் நான் தீர்மானிக்க முடியும். தீர்மானம் 5. மருத்துவர் துரை கைலைராஜன் அவர்கள் பெயரிலும் இருந்து வருவதால் அவரும் பத்திரப்பதிவுக்கு வருகை தந்து அவர் பெயரில் உள்ள இடத்தை தியாகி இம்மானுவேல் சேகரனார் மணிமண்டப கமிட்டி பெயருக்கு பத்திரப்பதிவு செய்து தர வேண்டும் என இந்த கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் 6. பத்திரப்பதிவுக்கு ஏற்படும் செலவினங்களை பொது நிதியில் இருந்து செலவு செய்வது என ஏகமனதாக தீர்மானிக்கப்படுகிறது. யாருடைய இண்டிவிஜுவல் காசையும் போடக்கூடாது, பொது நிதி தான். தீர்மானம் 7. தியாகி இமானுவேல் சேகரனார் மணிமண்டப கமிட்டி பெயரில் உள்ள வங்கி கணக்கை புதிதாக பரமக்குடியில் அமைந்துள்ள ஏதாவது ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கியின் கிளையில் தேர்ந்தெடுக்கப்படும் புதிய தலைவர், செயலாளர் மற்றும் பொருளாளர் பெயரில் கூட்டாக ஆரம்பித்து வரவு செலவு செய்திட இக்குழு ஏகமனதாக தீர்மானிக்கின்றது.
தீர்மானம் 8, இடம் பதிவு செய்யப்பட்ட பின்னர் பத்திரம் பாதுகாக்கப்பட கமிட்டி பெயரில் கணக்கு உள்ள வங்கியில் பாதுகாப்பு பெட்டகத்தில் பத்திரத்தை வைத்து பாதுகாக்கப்பட வேண்டும் என ஏகமனதாக தீர்மானிக்கப்படுகிறது. எவன் வீட்டில் இருக்கக்கூடாது. பத்திரம் இது ஆபீஸ் எங்கே பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கோ அந்த பேங்க்ல இந்த பத்திரம் ஒரிஜினல் இருக்கணும். தீர்மானம் 9, புதிய செயற்குழு, இனிமேல் செயற்குழு தேர்ந்தெடுப்போம்ல, அந்த செயற்குழு 3 மாதத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக கூட்டப்பட வேண்டும் என ஏகமனதாக தீர்மானிக்கப்படுகிறது. 10, இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்கள் மீதான செயல்பாடுகளை அடுத்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட வேண்டும் என ஏகமனதாக தீர்மானிக்கப்படுகிறது. ஒவ்வொரு தரப்பும் முன்மொழிவும் அடுத்த கூட்டத்தில் உங்க கருத்துக்கள் உங்க பகிர்வுகளை செய்யணும். தீர்மானம் 11, இக்கூட்டத்தை நடத்துவதற்கு சிறப்பாக ஏற்பாடு செய்த பரமக்குடியின் தாய் கிராமமான காட்டுப்படிக்குடி கிராம நிர்வாகத்தினருக்கும் பொதுமக்களுக்கும் உங்கள் அனைவரும் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தீர்மானம் ஏகமனதாக தீர்மானிக்கப்படுகிறது. ரொம்ப நன்றி. உங்களுடைய ஒத்துழைப்போடு அனைத்து தீர்மானங்களும் வெற்றிகரமாக நிறைவேற்றதான் நினைச்சுக்கிறோம். இதுல நான் முடிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், இந்த கமிட்டின்றாங்களே, இவங்க எப்படி வச்ச போறாங்க, இவங்களுக்கு தெரிஞ்சாலா போட போறாங்க. நிச்சயம் இல்லை. பரமக்குடி வட்டார சங்கமும் இந்த டெக்கோரத்துக்கான அமைப்பு இருக்காங்கல்ல, அவங்களையும் கூட்டி வட்டார சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பிரசிடென்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களையும் ஆர்கனைஸ் பண்ணி முக்கியமா இதுல மெயினான ஆளுங்க அந்த டெக்கோரத்துல இருந்தாங்கல்ல, இவர் அவர் பேர் என்ன, ஊர்காலன், பரமசிவம், வழக்கறிஞர் ராஜேந்திர சோழன், அப்புறம் அந்த ஐயா கூட பயணிச்சவர், இப்படி இவங்களையெல்லாம் வர சொல்லி இவங்களில் ஒரு மொத்தம் 21 பேர் எடுக்கலாம் சார். இவங்களில் ஒரு 6-7 பேர் இந்த டெக்கோரத்துக்கு பணம் கொடுத்தவங்க, கூடவே வேலை செஞ்சவங்க, இதை மனசுல தாங்கி வருத்தத்துல இருக்காங்கல்ல, எதுக்கெல்லாம் இப்படி பணம் பட்டு இப்படி உழைச்ச இப்படி கெடுத்துட்டாங்களேன்னு, அதுல ஒரு 6-7 பேர் சமூகம் சார்ந்த பரமக்குடி வட்டார சங்கங்கள் இருக்குல்ல, அதுல உள்ள தலைவர், செயலாளர், இவர்கள் ஊர் சார்பில் கூட்டம் போட்டு தீர்மானம் படிச்சு ஊர்ல ஒரு ஆளை கொண்டு வரணும். அவங்கெல்லாம் கூடி அதுல இருந்து ஒரு 10 பேர், சரிங்களா? இது போக உலகளாவிய அமைப்புகள் இதுக வச்சிருக்காங்கல்ல, அவங்கள சேர்க்கிறதா சேர்க்கலையான்றத இந்த குழு பின்னால தீர்மானிச்சு இவர்கள் அடங்கிய குழு தான் இதை நிர்மாணிக்க முடியும். அப்படி தெளிவான பைலா ஒண்ணு போட்டிருக்கு. இவங்க அப்படி வந்தாலும் 2 ஆண்டுகளுக்கு மேல் பதவி இருக்காது. இப்ப இந்த டெக்கோரம் எல்லாம் கொண்டாடுறோம்ல, 2 ஆண்டுக்கு மேல் பதவி இருக்காது. எல்லா நிர்வாகமுமே தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாமே கலைக்கப்பட்டு மறுபடியும் தேர்தல் மூலமாக நிர்வாகம் தேர்ந்தெடுக்கத்தான் படும். அப்ப இந்த இதை கமிட்டி இந்த எலெக்ஷனை நடத்துறது, இவங்களையெல்லாம் கண்காணிக்கிறது யார் அப்படின்னா, இது வந்து மிகப்பெரிய சமூகத்தினுடைய நேர்மையான வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், சமூக தலைவர்கள், பெரிய பெரிய ஆட்களை உருவாக்கி உயர்நிலை கமிட்டி ஒன்று உருவாக்கி அதை இந்த பைலாவில் சேர்த்துரும். அதிகபட்சமான அதிகாரம் அந்த கமிட்டிக்கு உண்டு. அந்த கமிட்டி கூடி இந்த நிர்வாகத்தை டிஸ்மிஸ் பண்ணணும்னா பண்ணலாம், அந்த அதிகாரத்தை அதுக்கு கொடுக்க முடியும். அந்த கமிட்டியில உலகம் தவிர அத்தனை தேவேந்திர குல வேளாளர்கள் முக்கியஸ்தர்கள் இருப்பாங்க. அவங்க 15 பேர் அப்படின்னா 8 பேருக்கு மேல ஓட்டு விழுந்துருச்சுன்னா அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கலாம். ஏன் அப்படின்னா பொலிட் பீரோ.
பொலிட் பீரோ மாதிரி.